ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyleஉடைய சேனல். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்தில் இருக்கிற ஐகுந்தம் கொத்தப்பள்ளி என்கிற ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயில் ஈஸ்வரர் இருக்கார். அதனால் இன்றைக்கி சித்திரை மாத பிரதோஷம், அதுக்காக அபிஷேகம், நந்தி பகவானுக்கு பூஜைகள், சிறப்பு அபிஷேகம், அலங்காரம்லாம், தீபாராதனை நடக்குது. அதுக்காக வந்திருக்கிறோம். போய் பார்க்கலாம் வாங்க. ஆரம்பிச்சிருச்சு, லேட் ஆகிடுச்சு. ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.
கையில் ஒன்றும் காணவில்லை, கழலடி தொழுதேன் உய்ய நல்லால் ஐவர் கொண்டிங்கு ஆட்டலாடி ஆழ்குழிப்பட்டு அழுத்தவேனுக்கு உய்யுமாறு ஒன்றருள் செய்யீர் ஓனங்காத்தன் சலிவுளிரே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஆலயம் வந்து டெய்லி 4 மணிக்கு வந்து அவர் திறக்கிறாருங்க. டெய்லி திறந்து டெய்லி பூஜை பண்றாரு. வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து கலந்துக்கோங்க. 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் டெய்லி வந்து அவர் திறக்கிறாரு. இல்ல, இல்ல, சாயந்தரம்.
தடைப்பட்ட திருமணம்.
சாயந்தரம் 4 மணி வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து கலந்துக்கோங்க. டெய்லி இருக்குது, டெய்லி ஆலயம்.
வெறுவா விழுமால்.
மலையார் குவளை மலராம் மருகல் உடையாய் தகுமோ இவன் விழியே.
சிந்தா எனுமால் சிவனே எனுமால் முந்தா எனுமால் முதல்வா எனுமால்.
குவளை மங்கையோடு வடபால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் கொதியுறு காலனங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
நஞ்சதி கண்டமெந்தை மடவாசனோடும் விடையேறும் தங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தேன் பெருநலமோ கொற்றமோ பெண்ணும் மானோ பிறரவும் தம்முறவும் தாமே ஆகே.
நிரலையாகி
நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே.
மண்ணாகி விண்ணாகி மலையும் ஆகி வயலும் வான்மாணிக்கம் தானே ஆகி.
கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானே.
களத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானும் தானேயாகி.
நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிபந்தனைகள் நின்றவாறே.
அங்கமாய் ஆதியாய் வேதமாகி அருமறையோடை மூலம் தானேயாகி.
வங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடு ஆதியாய் பன்மையாகி.
கங்கையாய் காவிரியாய் காணுமாகி கடலாகி.
செல்வனாகி நெடுஞ்சுடராய் எம்மணிகள் நின்றவாறே.
மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் மாலிதுவும் தானேயாகி.
கோதாவரியும் குமரியாகி கொல்புடை தோளாடை குழலனாகி.
கோதாய.
எழுந்து ஏன்? உங்களை
விண்ணிறைந்தே மண்ணிறைந்தே மிக்கா விளங்கும். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
அரகர அரகர ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். அபாயம் யாவும் போம், அபாயம் யாவும். கொஞ்சம் நீட்டிங்கன்னா சரியா போகுது. எல்லாரும் ஒரு நேரம் இந்த சிவ பிரதோஷம் பூஜையில வந்து கலந்துக்கணும், நம்ம புண்ணியத்தை சேர்க்கணும். கண்டிப்பா கவனிக்கிறோம்.
வருவாரா சுவாமி ஐயர்? உங்கள் சாமி.
உண்ணாமுலை சிவ சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம்.
இருக்கை போற்றி, ஓம் சிம்ம இருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமரை இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் சக்தி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. மயக்கிடும் வஞ்சக புலனை வழித்தடைத்தமுதே பெரும் பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். பேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உறை சிவனே. லீலாவதங்கள்
அபாயம் காப்போம் சிவாய ஹரி ஓம்.
மணி எங்கம்மா? மணி மணி.
சிவாய ஹரி ஓம்.
பொழுதும் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலத்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உழந்தால் தலையில் பலி கொண்டருள்வாய், உடல் உள்ளுறுப்பு எழுந்தருள்வாய், அனந்தேன் அறியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. அப்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத குலமெழுகி அருமறை மேலாம் முப்பரம் யோகமாகி சிற்றம்பலத்துள் நின்று பற்புடன் நடனமாடுகின்ற பொங்குழலே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமே பூமிசை என் அன்பு ஆளிக்கும் மாறுகண்டின் புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. யாவருக்குமாம் இருவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. திருவடிக்கு நேர், உச்சிக்கு நேர், உட்கொள்ளு நேர், கொவ்வி செவ்வாய் குழுந்தலர்க நேர்.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமே பூமிசை என் அன்பு ஆளிக்கும் மாறுகண்டின் புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. யாவருக்குமாம் இருவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. திருவடிக்கு நேர், உச்சிக்கு நேர், உட்கொள்ளு நேர், கொவ்வி செவ்வாய் குழுந்தலர்க நேர்.
கடந்த சோதி கருணையே அம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பொங்குழல் போற்றி போற்றி. மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், எந்துயிர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே.
ஐயா, சிவாயம் பிரசாதம் வாங்கிட்டீங்களா? நைவேத்தியம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டபின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ? என்னிலே இரு ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலமரே, ஆனதேது அறிவதேது.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
அண்ணாமலையே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம்.
பூக்கள்.
ஆரூரா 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 ஐயாரா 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 ஐயாரா.
ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமரை இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் சக்தி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. நானே ஓர் தவம் செய்தேன், நானே ஓர் தவம் சிவாய நம. தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேனுக்கு அருள் செய்தாய். ஊனார் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே.
பெருமானே எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்நின்று எழுத்தருள்க, முப்பெரிகத்திருக, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளர்த்தருள்கவே. சிவசக்தி குருவே, பசுவின் பால் மணி குருவே, திரிசூலம் குருவே, மீன் குருவே, தாமரை குருவே, வணக்கம் குருவே.
கலம்பு வடுகம் மறந்தறியேன் தமிழோடு சிப்பார்.
அம்மானே.
திருச்சிற்றம்பலம். பெரும்புலர்காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி கடவூர் வீரட்டனாரே.
பூமிசை என் அன்பு ஆளிக்குமாறு கண்டின்புற அன்பு ஆளிக்குமோ இப்பிறவியே. யாவருக்குமாம் இருளுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. திருவடிக்கு நீர், உச்சிக்கு நீர், உட்கொள்ளு நீர், கொம்பை செவ்வாய் கொண்டு நீர்.
கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி. பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் நன்றே மகிழ்ந்தாய் போற்றி. மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்சார் புறமூன்றும்
எய்தாய் போற்றி. போகாத என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி,
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய கற்பரிக்கும் மன்னடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளடி போற்றி, சுந்தரேஸ்வரர் போற்றி போற்றி.
திரு கல்யாண சுந்தரேஸ்வரர் பாதம்
63 நாயன்மார்கள் தொகையடியார் சீடர்கள் திருப்பாதம் போற்றி போற்றி. எம் குருநாதர் திருப்பாதம் போற்றி போற்றி. தாய் தந்தை
தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவிலுக்கு அருங்கலம் கோட்டையில்லதே.
இணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிழவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இறைவன் திருச்சபைக்கு ஆறாம் திருமுறை செய்யப்படுகிறது.
அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும்
ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் பொன்பொருளும் நீ, ஓர் குலமும் சுற்றமும் ஓர் உருவமும் தூய்ப்பனவும் பொய்ப்பனவும் தோய்ந்தன தூயவாறே உரைப்பார் துறங்கிடை ஆய இன்பம் எய்திருப்பாரே.
இறைவனுடைய திருச்சபைக்கு ஒன்பதாம் திருமுறை சேர்க்கப்படுகிறது. திருவிசைப்பா. திருப்பல்லாண்டு.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈன்ற பிரான் கதிர்முடியான் கொங்கொலி சேர் அங்கையார்க்கு ஆராமது.
இறைவன் திருச்சபைக்கு 12ஆம் திருமுறை சேர்க்கப்படுகிறது.
மண்ணில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் கடியாதமை அருள் செய்வித்தல் கண்ணினால் அவர் நண்பிலா பொலிவு கண்டேற்றல் உண்மை யாமெனில் உலகம் வரும் முன் உரைப்பார் தாரம கொண்டை.
ஞான மொழி பேச முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்க முகம் ஒன்று, தீர்க்க முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடை சூரனைய வதைத்த முகம் ஒன்று, வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமானே.
சிவ திருச்சிற்றம்பலம்.
வாய் விளக்கு ரெண்டு மதினம், காய் விளக்கு ரெண்டு கழகணும், தூய விளக்கு ரெண்டு சுடரோடும் சேய விளக்கை தேடுகிறோமே. முத்தின் நெறி அறியாத மூதருடே முயல்வேனே.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேடிய அவரை சிரத்தின் மேலாம் முப்பராயுமாகும் திருச்சிற்றம்பலத்துளின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி ஒன்றே பொருளுமாகி ஓதியாய் அங்கமாய் பெண்ணுமாய் ஆணுமாகி வேதியாய் நிற்கும் தில்லை முதலிடம் போற்றி போற்றி.
இல்லக விளக்கே
பாதிய பரணி பால் நீராய் மங்கைய தாயனோ மாலரியா நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறை மட குருந்த மேவிய சேர் ஆதிய அடியே ஆதரித்தழைத்தால் அதற்குவே என்று அருளாயே.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு.
கற்பூரம் உடச்சு கொடுங்க.
மறந்தறியேன் தமிழோடு சிப்பாடல் வீரட்டானத்துறையம்மானே.
ஒப்பில்லாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் ஒரு தலைக்கு பயனே தனக்கு செம்மையே ஆய சிவ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
ஆலங்காடா சிவாய நம ஓம்.
ஆலங்காடா சிவாய நம ஓம்.
ஆலங்காடா சிவாய நம ஓம்.
ஆலங்காடா சிவாய நம ஓம்.
ஆரூர் அரசே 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 சிவாய நம ஓம்.
இன்னம்பரீசா சிவாய நம ஓம்.
இன்னம்பரீசா சிவாய நம ஓம்.
இன்னம்பரீசா சிவாய நம ஓம்.
இன்னம்பரீசா சிவாய நம ஓம்.
இன்றெனக் அருள்வாய் சிவாய நம ஓம்.
இன்றென
சிவாய நமவோம்.
இன்றென தருவாய் சிவாய நமவோம்.
ஈங்கோய் மலையாய் சிவாய நமவோம்.
ஈங்கோர் மலையாய் சிவாய நமவோம்.
ஈங்கோய் மலையாய் சிவாய நமவோம்.
ஈங்கோர் மலையாய் சிவாய நமவோம்.
ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நமவோம்.
ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நமவோம்.
ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நமவோம்.
ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நமவோம்.
உண்ணாமுலை சிவ சிவாய நமவோம்.
உண்ணாமலை சிவ சிவாய நமவோம்.
உண்ணாமுலை சிவ சிவாய நமவோம்.
உண்ணாமலை சிவ சிவாய நமவோம்.
உண்மை பொருளே சிவாய நமவோம்.
உண்மை பொருளே சிவாய நமவோம்.
அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலை அம்மைக்கு, அண்ணாமலை அம்மைக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, கல்யாண சுந்தரேஸ்வர சுவாமிக்கு, கல்யாண சுந்தரேஸ்வர சுவாமிக்கு, கல்யாண சுந்தரேஸ்வர சுவாமிக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு.
சிவாய நமவோம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோம்.
ஹர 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 ஹராய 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 நமவோம்.
சிவ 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 சிவாய நமவோம்.
சிவ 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 சிவாய நமவோம்.
மந்திரமாவது சிவாய நமவோம்.
மந்திரமாவது சிவாய நமவோம்.
வானவர் மேலது சிவாய நமவோம்.
வானவர் மேலது சிவாய நமவோம்.
சுந்தரமாவது சிவாய நமவோம்.
சுந்தர
சிவாய நமவோம்.
தேசத்தை காப்பது சிவாய நமவோம்.
சிவாய நமவோம். சிவாய நமவோம்.
சிவாய நமவோம். சிவாய நமவோம்.
ஹர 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 ஹராய நமவோம்.
ஹர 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 ஹராய நமவோம்.
ஹர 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 ஹராய நமவோம்.
சிவ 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 சிவாய நம ஓம். சிவாய நம ஓம், அபாயம் தருவோம். சிவாய நம ஓம், அபாயம் தருவோம்.